ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் இந்த கோடை மழை பெய்த பிறகு நம்ம செடிகளுக்கு என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது, துளிர்கள் இருக்குது, மொட்டுக்கள் இருக்குது. செடிகள் இன்னும் செழித்து வளர நாம் இந்த சூழ்நிலையில் ஏதாவது உரம் கொடுக்கணும். என்பிகே உரம் கொடுக்கலாங்க. Nitrogen, phosphorus, potash. ஒரு செடி செழிப்பாக வளர்கிறதுக்கு மூன்று விதமான உரங்கள் தேவைப்படுது. இவை அனைத்தும் ஒரே உரத்தில் இருக்குது. அது என்னன்னு பார்த்து நாம் அதை கொடுக்கலாம். நைட்ரஜன் என்பது வேர் வளர்ச்சிக்கும், பாஸ்பரஸ் என்பது கிளை, தண்டுகள், இலைகள் அனைத்தும் வளர்வதற்கும், பொட்டாஷ் என்பது திரட்சியான பூக்களும் செழுமையான பூக்களும் கிடைக்கிறதுக்கான ஒரு உரமாக இருக்குது. இவை மூன்றும் இணைந்தது நீங்கள் இப்போ பார்க்குற புண்ணாக்கு, கடுகு பிண்ணாக்குங்க. இந்த கடுகு பிண்ணாக்கை அரை கிலோ எடுத்துக்கிட்டு அதோட வேப்பம் புண்ணாக்கு நூறு கிராம் கலந்துடுறேன். இவை இரண்டையும் ஒன்றாக ஊற வைத்து மூன்று நாட்கள் ஊற வைத்து அதன் பிறகு ஒரு லிட்டர் இந்த தண்ணீருக்கு மேலும் இரண்டு லிட்டர் சாதாரண வாட்டர் கலந்து செடிகளுக்கு ஊற்றி கொடுத்துடலாம். உங்கள் செடி சிறியதாக இருந்தால் ஒரு ஐநூறு எம்எல்லும், பெரிதாக இருந்தால் எழுநூற்றி ஐம்பது எம்எல்லும் கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும் பொழுது செடியின் வளர்ச்சி நல்ல செழிப்பான ஒரு துளிர்களை நாம் பார்க்க முடியுங்க. சின்ன சின்ன சாதாரண துளிர்களில் நமக்கு மொட்டுக்களை எதிர்பார்க்க முடியாது. பேசில் ஷூட்டுன்னு சொல்லக்கூடிய கனமான தண்டுகள் அடிப்பகுதியிலிருந்து மண்ணுக்குள்ளேருந்து வரணும். அப்படி வரக்கூடிய தண்டுகளால் தான் நம்ம செடி செழிப்பாகும். இப்போ வர நாட்கள்லேருந்தே நாம் செடியை வளர்ச்சிக்கு நாம் கவனம் செலுத்தணும். ஏற்கனவே கோடையில் நாம் பூக்களை எதிர்பார்க்காம செடி காயாமல் இறந்து போகாமல் பார்த்துக்கிட்டோம் நீர் உரங்களை கொடுத்து. இனி வரக்கூடிய நாட்களில் அதிகமான சத்துக்களை கொடுக்கணும். திட உரங்களையும் கொடுக்கலாம். அந்த வகையில் இந்த திடம் உரமான என்பிகே சத்துக்கள் நிறைந்த கடுகு பிண்ணாக்கையும் வேப்பம் பிண்ணாக்கையும் கலந்து மூன்று நாட்கள் ஊற வைத்து நாம் கொடுக்குறோம். இப்படி ஊற வைத்த தண்ணீருடன் ஒரு லிட்டர் இந்த உர தண்ணீருடன் இரண்டு லிட்டர் தண்ணீர் கலந்துக்கோங்க. இப்படி கலந்து கொடுக்கும் பொழுது அதிக லிக்விடாகவும் இல்லாமல் திடமாகவும் இல்லாமல் ஒரு நார்மலாக இருக்கும். செடியில் நல்ல ஒரு செழுமையும் கிடைக்கும். கொடுக்குற உரத்தை ஓரளவுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும். அதிக நீர் கலந்து கொடுத்தாலும் அதில் தேவையான அளவு சத்துக்கள் செடிக்கு போய் சேராது. அதனாலேயே நான் சொன்ன அளவுலேயே நீங்கள் இந்த உரத்தை கலந்து செடிகளுக்கு தேவையான அளவு கொடுங்க. உங்களுடைய செடியின் உயரத்திற்கேற்ற வகையில் நீங்கள் இந்த உரத்தின் அளவை நீங்கள் கொடுக்கலாம். இப்படியே நீங்கள் மாதம் ஒரு முறையோ இருபது நாட்களுக்கு ஒரு முறையோ உரம் கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.